நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது மாயா இருக்காங்கல்ல, மாயா வந்து கருவை கலைச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டு சப்போர்ட்டோட வந்து கலைக்கிறாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து மாயாவும் ஜீவாவும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஜீவா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ தப்பாக நினைக்க மாட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லு, நீ மாசமாக இருக்கிற இந்த காலத்தில் உன் மேலே நான் எதுக்கு கோவப்பட போகிறேன், எதுனாலும் என்கிட்ட பயப்படாமல் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா வந்து சொல்கிறாங்க. இல்லை நமக்கு இந்த குழந்தை வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, என்னது குழந்தை வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் ஜீவா, இந்த குழந்தை வந்து நமக்கு இப்போ வேண்டாம்னு தோணுது எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, நமக்கு பிறக்க போகிற குழந்தை சரியா பார்த்தேல, உங்கள் அண்ணன் வேறு வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான்னு பார்த்தேல, இப்போயே வந்து அவர் அட்மிஷன் வாங்குற அளவுக்கு போயிட்டார், அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க குடும்பத்தில். நீ என்னடானா குழந்தை வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, எதுக்காக வேண்டான்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நீ தானே சொன்ன ஆல்ரெடி, குழந்தை வந்து நமக்கு ஒன்று இருந்துச்சுன்னா நம்மளோட கேரியர் பாதிக்கும், நம்மளால் வந்து அது எதையுமே சாதிக்க முடியாது, நம்ம கேரியரில் வந்து நல்லபடியாக ஒரு பொசிஷனுக்கு போன பிறகு நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கலாம் நீ தானே சொன்ன, இப்போ இந்த குழந்தை உருவாயிடுச்சு இதை கலைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான் சொன்னது ஒன்று, நான் சொன்னதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. குழந்தை வேணான்னு சொல்லிட்டு தள்ளி போடுறது வேறு, ஆனால் அந்த ஆண்டவனாக வந்து நமக்கு பார்த்து குழந்தை கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது அதை கலைக்கிறது வந்து தப்பு. நீ என்ன இது சொன்னாலும் பரவாயில்ல, இந்த குழந்தை வந்து நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு இந்த குழந்தை வேணும் அவ்வளோதான், என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த குழந்தைய வந்து எனக்கு பெற்றுக்கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜீவா வந்து சொல்கிறாங்க. இவன் வேறு இப்படி பண்ணுறானே என்ன பண்ணுறேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஜீவா வந்து அந்த பக்கம் போயிடுறாங்க. அதுக்கடுத்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க மாயா. ஏய் எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் இங்கே தான் வெளியில் இருக்கேன், என்ன மாயா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்காரு. உடனே உன்னை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் என்ன விஷயம், அவ்வளோ என்ன அர்ஜென்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், இல்லை இந்த ஜீவா வந்து குழந்தை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டான், குழந்தை உண்மை வந்து வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உடனே வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மீட் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. அவர் அந்த இடத்துல வந்து மண்டையை கழுவுற மாதிரி காமிக்காங்க. இங்கே பாரு, இந்த குழந்தை இருந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னோட வாழ்க்கையே போயிடுச்சு, இந்த குழந்தை இப்போ இல்லைனாலும் பிறகு பெற்றுக்கலாம், ஆனால் இந்த உன்னோட எய்மு இப்போ போச்சுன்னா அடுத்து கிடைக்கவே கிடைக்காது, பார்த்துக்கோ, உன்னோட ஹஸ்பண்ட் சொல்லிவிட்டு நானாவது வந்து கையெழுத்து போடுறேன், வா நம்ம ரெண்டு பேராவது போய் குழந்தைய கலைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இல்லைடா, எங்கள் அண்ணன் வேறு ரொம்ப ஆசையாக இருக்காங்க, வீட்டில் எல்லாருமே வந்து விழா நடத்தணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ, குழந்தை அதுவாக கலைஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்காங்க. இங்கே பாரு மாயா, இது உன்னோட முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே சரிடா கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல் நேராக போன உடனேயுமே வந்து அங்கே கேட்டுட்டு இவர் வந்து கையெழுத்து போட ஆரம்பிச்சிடுறாரு. நான் தான் ஹஸ்பண்டு, இந்த கருவை கலைக்கிறதுக்கு வந்து சம்மதம் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே பார்த்தா நம்ம மாயாவை வந்து கருவை கலைக்கிறதுக்கு அந்த ரூமுக்குள்ளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.